Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் லேட்டஸ்ட் வெளியாக மிக முக்கியமான புதிய அறிவிப்பு தான் பார்க்க போகிறோம். அதாவது ஜூன் பத்தொன்பதாம் தேதியான புதன்கிழமை வெளியான மற்றும் அமலுக்கு வரக்கூடிய புதிய விதிமுறைகளை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். மத்தியில் விரைவில் ஆட்சி மாற்றம் ஏற்படும் என திமுக நாடாளுமன்ற குழு தலைவர் கனிமொழி நம்பிக்கை. விடுபட்ட தகுதியுள்ள பெண்களுக்கு கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை மீண்டும் வழங்கப்படும் என்று வாக்குறுதி. வீடு கட்டுவதற்கு அனைத்து ஆவணங்களும் சரியாக இருந்தாலும் ஒப்புதல் வழங்க கையூட்டு கேட்கப்படுகிறது. தமிழக அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என ரியல் எஸ்டேட் கூட்டமைப்பு தலைவர் ஹென்றி வேண்டுகோள். இடைத்தேர்தலை புறக்கணிப்பதாக அறிவித்த எடப்பாடி பழனிசாமியை அதிமுகவினர் புறக்கணிப்பார்கள் என மயிலாடுதுறை பொதுக்கூட்டத்தில் திமுக அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி பேச்சு. தாய்லாந்து நாட்டில் தன்பாலின திருமணத்திற்கு சட்டப்பூர்வமாக அங்கீகாரம். மசோதா நிறைவேறியதால் விரைவில் தன்பாலின திருமண சட்டம் அமலுக்கு வரும். கலைஞரின் கனவு இல்ல திட்டத்திற்கு ரூ மூணாயிரத்தி நூறு கோடி ஒதுக்கீடு செய்து தமிழக அரசு உத்தரவு பிறப்பித்துள்ளது. முக்கிய தலைவர்களின் பிறந்த நாளில் அரசு பள்ளிகளில் சர்க்கரை பொங்கல் வழங்க பள்ளி கல்வித்துறை உத்தரவு பிறப்பித்துள்ளது. மேலும் இதற்காக நாலு கோடி இருபத்தி ஏழு லட்சம் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. வாரணாசியில் நடைபெற்ற நன்றி தெரிவிக்கும் கூட்டத்தில் பி எம் கிசான் சம்மன் நிதி திட்டத்திற்காக சுமார் ஒன்பது புள்ளி இருபத்தி ஆறு கோடி விவசாயிகளுக்கு நேற்று இருபதாயிரம் கோடியை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் விடுவித்துள்ளார். இன்று முதல் மூன்று நாட்களுக்கு தொட்டபெட்டா காட்சி முனை மூடப்பட உள்ளதாக வனத்துறை அறிவித்துள்ளது. தமிழ் உட்பட ஒன்பது இந்திய மொழிகளில் கூகுளின் ஜெமினி ஏஐ செயலி இன்று இந்தியாவில் அறிமுகமாகிறது. காரைக்காலில் காரைக்கால் அம்மையார் மாங்கனி திருவிழா மாப்பிள்ளை அழைப்பு வைபவத்துடன் இன்று தொடங்கப்பட உள்ளது. அரசு பள்ளிகளில் ஜாதி அடையாளங்களை உடனடியாக நீக்க ஓய்வு பெற்ற நீதிபதி சந்துரு குழு அறிக்கையை முதலமைச்சர் மு க ஸ்டாலினிடம் வழங்கியது. இந்து சமய அறநிலைத்துறை சார்பில் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் கைவண்ணத்தில் உருவான ராமானுஜர் மதத்தில் புரட்சி செய்த மகான் என்னும் தொலைக்காட்சி தொடர் நூலகத்தை TamilNadu முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வெளியிட்டுள்ளார். அமைச்சர் பொன்முடி மீதான சொத்து குவிப்பு வழக்கு ஜூலை இருபத்தி ரெண்டாம் தேதி சென்னை உயர்நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வருகிறது. ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கங்களில் விவசாயிகளுக்கு தேவையான இயந்திரங்கள் இருப்பில் உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் லண்டனில் திறன் மேம்பாட்டு பயிற்சி முடித்த இருபத்தைந்து மாணவர்கள் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களை நேரில் சந்தித்து நன்றி தெரிவித்துள்ளனர். பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் மனதின் குரல் நிகழ்ச்சி வரும் ஜூன் முப்பதாம் தேதி முதல் மீண்டும் தொடங்குகிறது. இந்த நிகழ்ச்சியின் மூலமாக பல்வேறு விஷயங்கள் குறித்து அவர் உரையாடுவார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை புறநகர் பகுதியில் இடி மின்னலுடன் வெளுத்து வாங்கிய கனமழை. பலத்த காற்றுடன் பெய்த கனமழையால் சென்னை விமான நிலையத்தில் விமான சேவை பாதிப்பு. திருவள்ளூர், செங்கல்பட்டு, வேலூர், அரியலூர், சேலம் உள்ளிட்ட மாவட்டங்களில் கனமழை. கள்ளக்குறிச்சி, மயிலாடுதுறை, புதுக்கோட்டை, சிவகங்கையிலும் மழை பெய்ததால் மக்கள் மகிழ்ச்சி. தமிழகத்தில் அடுத்த ஐந்து நாட்களுக்கும் மழை தொடரும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல். குறிப்பிட்ட கடல் பகுதிகளுக்கு மீனவர்கள் செல்ல வேண்டாம் எனவும் எச்சரிக்கை. ராகுல் காந்தியின் வயநாடு எம்பி பதவி ராஜினாமா ஏற்பு. வயநாடு தொகுதி காலியானதாக மக்களவைச் செயலகம் அறிவிப்பு.
நாடாளுமன்ற தேர்தலில் மக்கள் வழங்கிய தீர்ப்பு புதிய வரலாறு படைத்துள்ளது. மக்கள் நம்பிக்கையே தனது மிகப்பெரிய சொத்து என பிரதமர் மோடி புகழாரம். நீட் தேர்வு திட்டமிட்டு பாஜக ஆளும் மாநிலங்களில் முறைகேடு. பிரதமர் மோடி வழக்கம் போல மௌனமாக இருப்பதாக ராகுல் காந்தி குற்றச்சாட்டு. மே மற்றும் ஜூன் மாதங்களுக்கான துவரம்பருப்பு, பாமாயில் அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் வழங்கப்படும் என உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் சக்கரபாணி அவர்கள் அறிவித்துள்ளார். தலைநகர் டெல்லியில் மின் தேவை வரலாறு காணாத அளவிற்கு புதிய உச்சம். இதுவரை இல்லாத வகையில் எட்டாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ஏழு மெகாவாட்டாக உயர்ந்துள்ளது. ஆங்கில வழி பள்ளிகள் மீதான பெற்றோர்களின் மோகம் தற்கொலைக்கு நிகரானது. தேசிய கல்வி ஆராய்ச்சி மற்றும் பயிற்சி கவுன்சிலர் டி டி சாக்லான் தகவல். நாகை அரசு மருத்துவமனை வட்டார மருத்துவமனையாக தொடர்ந்து செயல்படும் என மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் தகவல். நாட்டில் நடைபெறும் தொடர் ரயில் விபத்துக்கு என்ன காரணம்? முக்கிய தகவல்களை இன்று வெளியிட உள்ளதாக முன்னாள் ஐஏஎஸ் அதிகாரியும் எம்பியுமான சசிகாந்த் தகவல். நீட் தேர்வு முறைகேடுகள் நுழைவுத் தேர்வின் முறையில் நம்பகத்தன்மையை குறைத்துள்ளது. கேரள முதலமைச்சர் பினராயி விஜயன் விமர்சனம். ஈரான் நாட்டில் ஏற்பட்டுள்ள நிலநடுக்கத்திற்கு இதுவரை நான்கு பேர் உயிரிழப்பு, நூற்றுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளதாக ஈரான் அரசு தெரிவித்துள்ளது. மகாராஷ்டிரா உள்ளிட்ட நான்கு மாநில சட்டமன்ற தேர்தலுக்கு தயாராகும் காங்கிரஸ். ஜூன் இருபத்தி நாலு முதல் நான்கு நாட்கள் மாநிலம் வாரியாக காங்கிரஸ் கட்சி ஆலோசனை. ஹரியானா காங்கிரஸ் எம்எல்ஏ கிரண் சௌத்ரி கட்சி பொறுப்புகளிலிருந்து விலகல். கிரண் சௌத்ரி தனது மகளுடன் இன்று பாஜகவில் இணையுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. வெளிமாநில பதிவு எண் கொண்ட பேருந்துகள் தமிழகத்தில் இன்று முதல் இயக்கத்தடை. மீறினால் பேருந்துகள் பறிமுதல் செய்யப்படும் என போக்குவரத்து துறை எச்சரிக்கை. கர்நாடகாவில் ஆயிரத்தி நானூறு கோடி ரூபாய் முதலீடு செய்யும் இலங்கை அணியின் கிரிக்கெட் வீரர் முத்தையா முரளிதரன் குளிர்பானங்கள் மற்றும் தின்பண்டங்கள் தயாரிக்கும் நிறுவனத்தில் முதலீடு செய்கிறார். நீட் தேர்வை ரத்து செய்யக்கோரி சென்னையில் கண்டன ஆர்ப்பாட்டம். திராவிட கழகம் மற்றும் விசிக கூட்டணி கட்சி தலைவர்கள் இதில் பங்கேற்றுள்ளனர். பாராகவே தடகள போட்டியில் இந்திய வீரர் நீரஜ் சோப்ராவுக்கு தங்கப்பதக்கம். எண்பத்தைந்து புள்ளி தொண்ணூற்றி ஏழு மீட்டர் தொலைவுக்கு ஈட்டி எறிந்து தங்கப்பதக்கத்தை தட்டிச் சென்றார். ஐசிசி டி டுவெண்டி உலகக்கோப்பை போட்டி சூப்பர் எயிட் சுற்று இன்று முதல் தொடங்குகிறது. முதல் ஆட்டத்தில் அமெரிக்கா மற்றும் தென்னாப்பிரிக்க அணிகள் பல பிரிச்சை. செக் குடியரசு அணிகளுக்கு எதிரான யூரோ சாம்பியன்ஷிப் கால்பந்து போட்டியில் கடைசி நேரத்தில் கோல் அடித்து போர்ச்சுகல் அணி திரில் வெற்றி. இந்திய கிரிக்கெட் அணியின் தலைமை பயிற்சியாளர் பதவிக்கு போட்டி. காம்பீர் போட்டியின்றி தேர்வாக உள்ளதாக கூறப்பட்ட நிலையில் டபிள்யூ வி ராமன் தற்போது விண்ணப்பித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழகத்தைச் சேர்ந்த துப்பாக்கிச் சுடுதல் வீரர் பிருத்திவிராஜ் தொண்டைமான் ஒலிம்பிக் போட்டிக்கு தகுதி பெற்றுள்ளார். முப்பத்தி மூணாவது ஒலிம்பிக் போட்டி பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் ஜூலை இருபத்தி ஆறாம் தேதி தொடங்குகிறது குறிப்பிடத்தக்கது. இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம். சென்னையில் இருபத்தி ரெண்டு கேரட் ஒரு சவரன் ஆபரண தங்கம் நாற்பது ரூபாய் அதிகரித்து ஐம்பத்தி மூணாயிரத்தி ஐநூற்றி அறுபதுக்கு விற்பனையாகிறது. வெள்ளி விலையை பொறுத்தவரை ஒரு கிராம் தொண்ணூற்றி ஆறுக்கு விற்பனையாகிறது குறிப்பிடத்தக்கது. இன்றைய பெட்ரோல் மற்றும் டீசல் விலை நிலவரம் எந்த ஒரு மாற்றமின்றி ஒரு லிட்டர் பெட்ரோல் விலை நூறு ரூபாய் எழுபத்தைந்து காசுக்கும் ஒரு லிட்டர் டீசல் விலை தொண்ணூற்றி ரெண்டு ரூபா முப்பத்தி நாலு காசுக்கும் விற்பனையாகிறது குறிப்பிடத்தக்கது.